வள்ளுவன் வகுப்பு தங்களை அன்போடு வரவேற்கின்றது. இப்போ இலக்கணத்தை தொடர்ந்து நம்ம வெற்றிகரமா ஆறாவது இலக்கணமும் ஏழாவது இலக்கணமும் மூன்று பருவத்திற்கான ஆறாவது ஏழாவது இந்த மூன்று பருவத்துக்கான இலக்கணத்தை வெற்றிகரமா முடிச்சிட்டோம். இப்ப இன்னையிலிருந்து நம்ம எதை பார்க்க போறோம் அப்படின்னா எட்டாம் வகுப்பு எட்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய முதல் இலக்கணம் எது அப்படின்னா எழுத்துக்களின் பிறப்பு. இதுல ஒரு எழுத்தானது ஒரு எழுத்தானது எப்படி பிறக்கின்றது, பிறப்புன்னா என்ன, பிறப்பு ஒரு எழுத்துன்னா என்ன, பிறப்புன்னா என்ன, அது எப்படி பிறக்கின்றது, எந்தெந்த உறுப்புகளை கொண்டு எங்கு தொடங்கி எப்படி முடிகின்றது, ஆஹ் ஒரு ஒரு உறுப்பிலிருந்தும் எதை மாதிரியான ஓசை வெளிப்படுகின்றது, இதைத்தான் நாம முழுக்க முழுக்க பார்க்க போறோம். இதுல பாருங்க, எழுத்துக்களின் பிறப்பு. இதுல இங்க பாருங்க, மார்பு, தலை, கழுத்து, மூக்கு, உதடு, நாக்கு, பல், மேல்வாய். இந்த இந்த உறுப்புகளை கொண்டு தான் பாத்தீங்க அப்படின்னா ஒரு எழுத்தானது பிறக்கும். இது எது? மார்பு, மார்பு, தலை, மூக்கு, கழுத்து, உதடு, நாக்கு, பல், மேல்வாய். இந்த உறுப்புகளை அடிப்படையா வச்சுதான் என்ன வரும் அப்படின்னா ஒரு இழ ஒரு எழுத்தானது பிறக்கின்றது. இதுல இந்த எழுத்துக்களை ரெண்டா பிரிக்கலாம். எப்படி? ஒன்று இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. என்ன? இடப்பிறப்பு ஒண்ணு, முயற்சி பிறப்பு ஒண்ணு. இடப்பிறப்புன்னா என்னங்க ஐயா அப்படின்னீங்கன்னா எழுத்து தோன்றக்கூடிய இடம். ஒரு எழுத்தானது எந்த உறுப்பிலிருந்து தோன்றுதோ அது இடப்பிறப்பு. முயற்சி பிறப்பு அந்த எழுத்தை தோன்ற வைக்குது, மற்ற ஒலி ஆஹ் உறுப்புகளோடு சேர்ந்து ஒரு எழுத்தை தோன்றுதல், உருவாக்குறது. ஒரு உறுப்புல இருந்து மற்ற ஒலி உறுப்புகளோடு சேர உதவியின் காரணமாக ஒரு எழுத்தை உருவாக்குவது, இதுதான் முயற்சி பிறப்பு. அப்ப ஒரு எழுத்து எப்படி தோன்றுது, மற்ற ஒலி உறுப்புகளுடன் சேர்ந்து எப்படி ஒரு எழுத்தானது உருவாகுது, இதை பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த பாடம் முடிஞ்சுது. அப்ப நம்ம இதுல என்னென்ன பார்க்க போறோம்?
ஒலி எப்படி உருவாகுது, எந்தெந்த உறுப்புகளோடு சேர்ந்து உருவாகின்றது, எந்த உறுப்புகள் இணைந்து ஒரு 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 ஒலியை தோற்றுவிக்கின்றன அப்படின்றத பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த பாடம் முடியுது. பாப்போமா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மார்பு, தலை, கழுத்து, மூக்கு, உதடு, நாக்கு, பல், மேல்வாய், இந்த உறுப்புகளை மையப்படுத்தி தான் நம்ம அடுத்து வரக்கூடிய எழுத்துக்களை ஒவ்வொன்றா பார்க்க போறோம். பாப்போமா? இப்ப எழுத்துக்கு ஒரு எழுத்து எங்கிருந்து பிறக்குது அப்படின்ற பாக்குறதுக்கு முன்னாடி அந்த எழுத்துக்களுடைய கூட்டமைப்பு இதுல பாருங்க. உயிரெழுத்து பன்னெண்டும் கழுத்து, கழுத்தை இடமாக கொண்டு உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு சொற்கள் இருக்கு இல்லையா? அதுல அந்த உயிரெழுத்து பன்னெண்டும் இந்த கழுத்தை இடமாக கொண்டு என்ன பண்ணுது, பிறக்குது. இந்த கழுத்துல இருந்து தான் இந்த உயிரெழுத்துக்கள் பன்னெண்டும் தோன்றுது. அடுத்து வல்லின மெய், மெல்லின மெய்யெழுத்து, இடையின மெய்யெழுத்து. மெய்யெழுத்துன்னா என்னது? புள்ளி வச்ச எழுத்து. இக், இங், இக்கு, இங்கு அப்படின்னு எழுதுவோம் இல்லையா? இதுல இந்த வல்லின மெய்யெழுத்தானது இங்க பாருங்க, வல்லின மெய்யெழுத்து மார்பை இடமாக கொண்டு என்ன பண்ணுது, பிறக்குது. அப்ப உயிரெழுத்து எங்கிருந்து தோன்றுது? கழுத்தை இடமாக கொண்டு பிறக்குது. அடுத்து வல்லினம், வல்லின மெய்யெழுத்து வந்து மார்பை இடமாக கொண்டு பிறக்குது. மெல்லினம், இப்ப மெல்லின எழுத்து எங்கிருந்து பிறக்குது? இப்ப வல்லினம் கசட தபர, மெல்லினம் இடை ஆஹ் இடையினம் மெல்லினம் எடல வரல, இடையினம் ஞான நமன. இதுல மெல்லினம் மூக்கு, மூக்கை இடமாக கொண்டு பிறக்கக்கூடிய எழுத்து தான் மெல்லினம். இடையினம் அப்படின்ற எழுத்து கழுத்து. அப்ப இங்க பாருங்க, உயிரெழுத்தும் இடை இடையினம் மெல்லி இடை இடையினம் மெய்யெழுத்தும் ரெண்டுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. ரெண்டுமே எங்கிருந்து பிறக்குது அப்படின்னா கழுத்தை இடமாக கொண்டுதான் பிறக்குது. இப்ப அடுத்து ஆயுதம், ஆயுத எழுத்து என்ன? ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு என்ன பண்ணுது? தலையிலிருந்து தான் அந்த ஆயுத எழுத்து என்ன ஆனது, பிறக்கின்றது. இப்ப இந்தந்த எழுத்துக்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்தந்த இடத்துல இருந்து பிறக்குதுன்னு சொல்லிட்டோம். இப்ப இதுல வல்லினம், மெல்லினம், இடையினம் இந்த எழுத்துக்கள் என்ன பண்ண போறோம், வரிசையா அடுத்து என்னன்னு ஒண்ணுன்னா பார்க்க போறோம். இப்போ இந்த இதெல்லாம் எழுத்துடைய கூட்டமைப்பு. இந்த எழுத்துக்கள்லாம் இந்தந்த இடத்துல இருந்து பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். இப்ப இதுல ஒரு ஒரு எழுத்தும் ஒவ்வொரு எழுத்தும் எந்த உறுப்பை கொண்டு என்ன பண்ணுது, பிறக்குது. அது இடப்பிறப்பா பிறக்குதா அல்லது முயற்சி பிறப்பா பறக்குது பிறக்குதா அப்படின்றத அடுத்து பார்க்க போறோம். இப்ப ஃபர்ஸ்ட் எது பார்க்க போறோம் அப்படின்னா உயிரெழுத்து. ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம், உயிரெழுத்துக்கள். இதுல உயிரெழுத்து பன்னெண்டுல இங்க பாருங்க, அ ஆ, குறில் அ நெடில் ஆ ரெண்டு இருக்கு. இதுல இந்த இந்த ரெண்டு எழுத்துக்களும் எப்படி பிறக்குது அப்படின்னா, வாயை திறப்பதினால், இயல்பாக வாயை திறப்பதால் என்ன பண்ணுது அப்படின்னா பிறக்கக்கூடியது. அ ஆ எந்த ஒரு விதமான முயற்சியும் நம்ம பண்ண தேவையில்லை. இயல்பா வாயை திறப்பதாலேயே அ ஆ அப்படின்னு வாயை இயல்பா திறந்தோம் அப்படின்னாவே இந்த எழுத்துக்கள் என்ன ஆயிடும், பிறக்கும். அடுத்து இ இ ஏ ஏ ஐ. இப்ப இதுல குறில் இ நெடில் இ, குறில் ஏ நெடில் ஏ நெடில் ஐ. அப்ப ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, இந்த ஐந்து எழுத்தானது இப்ப இது எப்படி இயல்பா குறிலாவும் நெடிலாவும் எப்படி இயல்பா வாயை திறக்காதனால பிறக்கின்றதோ, ஆனா இந்த எழுத்துக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இயல்பா வாய் திறக்க முடியாது, முயற்சி பண்ணணும். அந்த வாய் அப்படின்ற அந்த உறுப்பை முயற்சி எடுப்ப முயற்சிப்பதால் இந்த எழுத்துக்கள் என்ன ஆகுது, பிறக்குது. இங்க பாருங்க, ஈ. இப்ப இயல்பா நம்ம ஆ அப்படின்னு வாயை வச்சிருக்கோம். ஆனா ஈ அப்படின்னு சொல்லும் போது அங்க ஒரு அசைவு நம்ம நம்ம கொடுக்குறோம். ஒரு அசைவு கொடுக்கறதால ஒரு முயற்சி அங்க ஏற்படுறதுனால அந்த எழுத்துக்கள் பிரிக்கின்றது. ஈ ஏ ஏ ஐ. அப்ப ஒரு முயற்சி அங்க என்ன பண்ணுது, ஏற்படுது. அதனால இந்த எழுத்துக்கள் என்ன ஆகுது, பிறக்குது. இப்ப இதுல அடுத்து பாருங்க, உ ஊ ஓ ஓ ஔ. இப்ப முதல் இது வந்து வெறும் வாயை மட்டும் திறப்பதால் என்ன பண்ணுது, அந்த எழுத்துக்கள்லாம் தோன்றுது. இந்த எழுத்துக்கள் வந்து வாய் திறப்ப வாய் இயல்பா திறக்காம அங்க ஒரு முயற்சி என்ன பண்ணுது, ஏற்படுது. ஆனா இந்த எழுத்துக்கள் பாருங்க, இயல்பா நம்ம வாயையும் திறக்கணும், அந்த இடத்துல அந்த முயற்சியும் ஏற்படுது, கூட உதடுகளும் விடப்படுது. இப்போ பாருங்க, உ அந்த வாயுடைய வாயுடைய அந்த உறுப்பு, வாயின்னு சொல்லக்கூடிய அந்த உறுப்பானது முயற்சிப்பதாலையும் கூட உதடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உறுப்பும் என்ன ஆகுதுன்னா உத உதவி பண்ணாதான் அந்த எழுத்துக்கள் பிறக்கும். இங்க பாருங்க, உ ஊ ஊன்னு சொல்லி பாருங்க, உதடு குவியும். உ ஊ ஓ ஓ ஔ, உதடு குவியறதுனால என்ன பண்ணுது, இப்ப உதட்டினுடைய உதவியும் இந்த எழுத்துக்களுக்கு என்ன பண்ணுது, அப்ப தேவைப்படுது. அப்ப இந்த எழுத்துக்கள் இயல்பா வாய் திறப்பதனாலையும் இங்க இருக்கக்கூடிய எழுத்துக்கள் வாய் திற வாயுடைய முயற்சியினாலையும் இங்க கீழே கடைசியா உ உ ஓ ஔ ஓ ஓ ஓ ஓ ஔ இந்த எழுத்துக்கள் வாய் முயற்சியினாலையும் இது கூட உதடும் என்ன பண்ணுது அப்படின்னா சேர்ந்து வருது. இது உயிர் எழுத்துக்கள். அடுத்து மெய் எழுத்து பார்ப்போமா? அடுத்து மெய் எழுத்து. இதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, இக்கு இங்கு. இந்த இக்கு இங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எழுத்தானது நாவின் நுனி, நாவின் நாவின் முதற் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதி. இப்ப இங்க நீங்க நான் இத இதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்ப நாவின் முதல் பகுதி அப்படின்னா நாக்கினுடைய நுனிப்பகுதி. அப்ப நாவின் நுனி என்றாலும் நாவின் முதல் பகுதி அப்படின்றாலும் இந்த நா இப்ப இதுதான் நாக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. இது நாக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப இது முதல் அல்லது நுனிப்பகுதி, இது இடைப்பகுதி, இது அடிப்பகுதி அல்லது கடைப்பகுதி அப்படின்னு வச்சுக்கலாம். இது இது நாக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த பாருங்க, நாவின் நுனி, இந்த நாக்கு தெரியுமா, இந்த நாவினுடைய நுனியானது அதான் முதல், முதல் என்றாலும் நுனி என்றாலும் ஒண்ணுதான் அப்படின்னு சொன்னோம். அப்ப முதல் அல்லது நுனி, இந்த நுனி பகுதியானது அன்னத்தின் அடிப்பகுதி. இப்ப அன்னம் அப்படின்னா பல்லினுடைய, இப்ப நாக்கு இருக்குன்னு பல்லு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பல்லுக்கு மேல் பகுதியில வழவழப்பா ஒரு பகுதி இருக்குல்ல, பல்லுக்கு மேல் பக்கத்துல, இப்ப அந்த உள்நாக்குக்கும் இந்த பல்லுக்கும் இடைப்பட்ட பகுதி வரைக்கும் மேல வழவழப்பா இருக்குல்ல, அதுதான் அன்னம். இங்க இதை ஞாபகம் வச்சுக்கணும். அப்பதான் அடுத்தது நான் சொல்றது உங்களுக்கு புரியும். இப்ப பல்லுக்கும் உள்ள உள்நாக்குக்கும் மேல இருக்கக்கூடிய அந்த வழவழப்பான பகுதி இருக்குல்ல, அதுதான் அன்னம். இப்ப இந்த நாவின் முதல் பகுதியானது அன்னத்தின் அடி, அப்ப அந்த உள்நாக்கு கிட்ட இருக்கக்கூடிய அந்த பகுதியை, இப்ப அந்த நாவின் நுனியானது அந்த அன்னத்தின் அடியை போய் பொருந்துவதால என்ன ஆகுதுன்னா இக்கு இங்கு அப்படின்ற சொல்லாவது பெருக்குது. இப்ப அடுத்து இச்சு இஞ்சு, இது பாருங்க, இதுல நாவின் இடை, இப்ப இது நுனி சொன்னோம், முதல் சொன்னோம். இப்ப நாவினுடைய இடை, இந்த இடையானது நாவின் இடை அன்னத்தின் இடை பகுதியை, இப்ப அந்த அன்னம், அன்னம் மேல இருக்கக்கூடிய அன்னம், இதை நீங்க மறந்துடக்கூடாது. அப்ப முதல்ல இந்த அன்னமானது என்ன பண்ணுச்சு, அன்னத்தின் அடிப்பகுதியை போய் வரு தொட்டுச்சு. இப்ப அடுத்து நாவினுடைய இந்த இடைப்பகுதியானது அந்த அன்னத்தின் இடைப்பகுதியை போய் என்ன பண்ணுது, தொடுறதுனால இந்த இச்சு இஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்து பிறக்குது. இப்ப அடுத்து இட்டு இன்னு, நாவின் நுனி, இந்த நாவினுடைய நுனியானது அன்னத்தின் நுனியை மேல் கிட்டத்தட்ட பல் கிட்ட இருக்கக்கூடிய அந்த பகுதி தான் சொரசொரப்பான ப-, சொரசொரப்பான பகுதி இருக்குல்ல, அந்த பகுதி தான் என்ன அப்படின்னா அன்னத்தின் நுனி அப்படின்னு. அப்ப இட்டு இன்னு அப்படின்னு சொல்லி பாருங்களேன், அந்த பல்லுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த சொரசொரப்பான பகுதியில போய் இந்த நா நாவினுடைய நுனியானது பொருந்தும். அடுத்து இத்து இந்து, மேல்வாய் பல்லின் அடி நாக்கின் நுனியை பொருந்துவதால் என்ன பண்ணுது, இருக்குது. அப்ப மேல்வாய் மேல இருக்கக்கூடிய வாய் பகுதி இருக்குல்ல, அப்ப கீ-, கீழே இருப்பது கீழ்வாய், மேல இருப்பது மேல்வாய். மேல்வாய் பல்லு இருக்குல்ல, அந்த மேல்வாய் பல்லு பல்லின் அடியை மேல் பல், இப்போ பல்லு இருக்கு அப்படின்னா அந்த பல்லுக்கு அடிப்பகுதி இருக்குல்ல, அப்ப மேல்வாய் பல்லின் அடியை நாவின் நுனி, இந்த நாவினுடைய நுனியானது என்ன பண்ணுது அப்படின்னா அந்த பல்லுடைய அடிப்பகுதியில போய் என்ன பண்ணுது, பொருந்துது. அப்ப மேல்வாய் பல்லின் அடியை நாவின் நுனி பொருந்துவதால இத்து இந்த, நீங்க இத்து இந்துன்னு சொல்லி பாருங்களேன், அந்த பல்லுடைய அடிப்பகுதியில போய் அந்த நாவா நாக்கானது பொருந்தும். இப்ப சொல்லுங்களேன், இத்து இந்து அப்படின்னு சொல்லும் பொழுது பல்லுடைய அடி பகுதியில போய் பொருந்துதா? அதனால இந்த இத்து இந்த அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்து பிறக்குது. இப்ப இப்பு இம்மு, இதுக்கு மேல் உதடும் கீழ் உதடும் பொருத்தம். இப்பு இம்மு அப்படின்னு சொல்லி பாருங்களேன், இந்த ரெண்டு உதடும் ஒட்டும், இதுக்கு போய் பொருந்துதல் அப்படின்னு பெயர். அப்ப இப் இம் அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு உதடும் என்ன ஆகுது? பொருந்துதா? இப்ப அடுத்து கவனிங்க, இதுல அடுத்து ஈழ், இந்த ஈ இருக்கு இல்லையா, இந்த ஈ வந்து நாக்கின் அடி, இந்த பகுதி கடைசி பகுதி இதான் நாக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த நாக்கினுடைய அடிப்பகுதி, அடிப்பகுதி என்றாலும் கடைப்பகுதி என்றாலும் ரெண்டு ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்ப நாக்கின் அடிப்பகுதியானது மேல்வாய் பல்லினுடைய அடிப்பகுதி, இந்த நாக்கினுடைய அடிப்பகுதி மேல்வாய் பல்லு இருக்கு தெரியுமா, அந்த மேல்வாய் பல்லினுடைய அடிப்பகுதியை போய் என்ன பண்ணுது? போகுது. அப்ப அப்படி இருக்கிறதால சொல்லி பாருங்களேன், ஈ ஈ அப்படின்னு சொல்லும் போது இந்த நாக்கின் அடிப்பகுதி போய் இந்த இரு ஓரங்களையும் என்ன பண்ணும்? பொருந்தும். அதான் ஈ அப்படின்னு சொல்ற எழுத்து அங்கிருந்து என்ன பண்ணுது? பிறக்குது. அப்ப அடுத்து இர் இழ், இதுல மேல்வாய் நாக்கின் நுனி, மே மேல இருக்கக்கூடிய மேல்வாய் நாக்கின் நுனியானது வருடுவதால், இந்த மேல்வாய் இருக்குல்ல, இந்த மேல்வாய், இதான் மேல்வாய். இப்ப இது கீழ்வாய், இது மேல்வாய். மேல்வாய இந்த நாக்கினுடைய நுனி பகுதியானது வருடுதல் அப்படின்னா அப்படியே தொட்டு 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 வர்றது, அதான் வருடுதல். அப்ப இர் இழ் சொல்லி பாருங்களேன், இர் இழ் அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த நாக்கினுடைய நுனியானது வருடும். வருடுதல்னா அப்படியே இப்படி இப்படி தொட்டு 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 வர்றது, இது பேரு தான் என்னது? வருடுதல். அப்ப மேல்வாய் நாக்கின் நுனி வருடுவதால் என்ன பண்ணுது? பிறக்கின்றது. அடுத்து பாருங்க, இல் மேல்வாய் பல்லின் அடி, மேல்வாய் பல்லு இருக்குல்ல, அந்த மேல்வாய் பல்லினுடைய அடி பகுதியை, பற்களுடைய அடிப்பகுதி, இந்த சைடுல இருக்கக்கூடிய பற்களுடைய அடிப்பகுதியை நாவின் ஓரங்கள், இந்த ஓரம், இந்த பகுதி இருக்கு பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த ஓரங்கள் இருக்குல்ல, இந்த ஓரங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா ஓரங்கள் தடவுவதால், அப்ப இங்க பாருங்க, இல் போய் பொருந்துது. இல்லுன்னு சொன்னீங்கன்னா அந்த பல்லுடைய ஓரங்கள்ல சைட்ல போய் இல் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நாக்கு போய் என்ன ஆகும்? பொருந்தும். அடுத்து இல் கீழ் நோக்கில், அது மேல் நோக்கில் அப்படின்னு வச்சுக்கோங்க. மேல்வாய் நாக்கின் ஓரங்கள் தடித்து, இது மேல்வாய் பல்லின் அடி என்ன ஆகுது? நாவின் ஓரங்கள்ல போய் பொருந்துது. மேல்வாய் நாக்கின் ஓரங்கள், அதே அந்த மேல்வாயில மேல்வாய் ஓரங்கள்ல, அந்த மேல்வாய் ஓரங்கள்ல இந்த சைட்ல பற்கள் இருக்கும் பாத்தீங்களா, அந்த ஓரங்கள்ல இந்த நாவானது நாக்கு தடித்து இல் அப்படின்னு சொல்லி பாருங்களேன், பல்லுக்கு அடியில போய் அப்படியே பொருந்தும். இல் ஓரங்கள் தடித்து. இப்ப சாதாரணமா இல் அப்படின்னு சொல்லும் பொழுது பற்களுடைய அடியில போய் பொருந்தும். இப்ப இதை இல் அப்படின்னு சொல்லி போடும்போது என்ன ஆகும்? ஓரங்கள்ல போய் என்ன ஆகுது? பொருந்துதா? அடுத்து இவ், இதுக்கு மேல்வாய் பல் இவ், இந்த மேல்வாய் பற்கள் இருக்குல்ல, மேல இருக்கக்கூடிய பற்கள் இவ் அப்படின்னு சொல்லும் பொழுது கீழ் உதட்டுல பொருந்தும். கீழ் உதட்டில் பொருத்தம் இவ் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். இவ் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பற்களானது என்ன ஆகும்னா இந்த உதட்டுல வந்து பொருந்தும். அதுதான் இந்த இவ் அப்படின்ற எழுத்து பிறக்கிறதுக்கான இடம். இப்ப இர் இன் இந்த ரெண்டு எழுத்துக்களும் இர் இன் மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருத்தம். இப்ப இது எப்படி மேல்வாய மேல்வாய் பல்லுடைய உதடு பொருந்துவதால் பிறக்கின்றது, அது போல அதே மேல்வாய் தான். அதே மேல்வாயானது, மேல்வாய்னா மேல கூடிய பற்கள், அந்த மேல்வாயானது நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் இர் இன் இது இப்படி தொட்டு தொட்டு வருடிச்சு. அதே இடங்கள்ல இது என்ன ஆகுது அப்படின்னா இர் இன் மேல்வாய் பற்களுடைய அந்த ஓரங்கள்ல என்ன பண்ணுது, நாக்கின் நுனி மிகவும் மிகவும் பொருந்துறது அப்படின்னா அதிகப்படியான பகுதி அந்த இடத்துல என்ன பண்ணும், பொருந்தும். அப்ப இர், அப்ப இந்த இர் இன் அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்தானது நாவின் ஓரங்கள்ல மிகவும் என்ன பண்ணுது, பொருந்துது. அவ்வளவுதான் இந்த மெய் எழுத்துக்களுடைய பிறப்புகள். இது கூட இன்னும் ஒண்ணு இருக்கு பாருங்க, ஆயுதம். இது நாம சொல்லவே இல்லை பாருங்க. இந்த ஆயுத எழுத்தானது என்ன ஆகும்னா, எப்படி நம்ம இந்த உயிரெழுத்துல ஆ ஆ அந்த எழுத்து எப்படி இயல்பா வாயை திறப்பதனால பிறக்கின்றதோ அது போல இந்த ஆயுத எழுத்தும் என்ன ஆகுது, இயல்பா வாய் திறக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா பிறக்கக்கூடியது. அவ்வளவுதான். மொத்தமா இப்ப நம்ம எல்லா எழுத்துக்களும் என்ன பண்ணிட்டோம், பார்த்துட்டோம். சார்பு எழுத்துக்கள் தன் முதல் எழுத்தை சார்ந்தே அமைஞ்சிரும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முதல் எழுத்து சார்பு எழுத்துக்கள் எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா அந்த முதல் எழுத்தை, முதல் எழுத்து என்பது என்பது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்த முப்பது தான் என்னது சா முதல் எழுத்துக்கள். அந்த முதல் எழுத்து முப்பதையுமே இந்த சார்பு எழுத்துக்கள் என்ன ஆயிடும் அப்படின்னா சார்ந்து அமையிறதுனால அது எங்கிருந்து பிறக்கின்றதோ அதனை அடிப்படையா வச்சு என்ன பண்ணிடும்னா மற்ற எழுத்துக்கள் பிறந்துடும். இப்ப நம்ம மெயினா பார்க்க வேண்டியது என்னென்ன, உயிரெழுத்து, உயிர்மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, ஆயுத எழுத்து ஒண்ணு. அவ்வளவுதான். நம்ம இந்த பாடம் இதோட முடியுது.
இன்னிலிருந்து எட்டாவது ஆரம்பிக்குது. எட்டா எட்டாவது பா பாடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இலக்கணங்களும் நம்ம தெளிவாக கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது போன்ற இலக்கணம் சார்ந்த வகுப்புகளை நீங்கள் மறக்காமல் பார்க்கணும் அப்படின்னா வள்ளுவன் வகுப்பு அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேரும். இப்போ இலக்கணத்தை எளிமையாக நீங்கள் என்ன பண்ண, நம்ம எளிமையாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். தினந்தோறும் ஒரு இலக்கணம், தினந்தோறும் ஒரு இலக்கணத்தை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதில் ஆறாவது ஏழாவது முழுமையாக கம்ப்ளீட்டாக நம்ம பார்த்துட்டோம். இன்னிலிருந்து எட்டாம் வகுப்பு ஆரம்பிக்குது. மாணவர்களாகிய நீங்கள் என்ன பண்ணுங்க, தொடர்ந்து நம்ம வகுப்பை பாருங்க. கட்டாயம் உங்களுக்கு இலக்கணம் அப்படின்றது கஷ்டமாவே இருக்காது, எளிமையாக என்ன பண்ணிடும், புரிஞ்சிடும். அவ்வளோதான் இந்த வீடியோ. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.